மிதுனம். கடந்த சில வாரங்களாக ராசிநாதன் நீச நிலையில் இருந்ததுனால ஒரு 4 வாரங்களாக ஒரு சில குழப்ப நிலையில இருந்த மிதுன ராசிக்காரர்கள் இந்த வாரம் முதல் அது நீங்கி, ஏனென்றால் ராசிநாதன் தன்னுடைய நீச நிலையிலிருந்து நீங்கி அவருக்கு மிகவும் நல்ல ஸ்தானம் என்று சொல்லப்படக்கூடிய லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால மிதுன ராசிக்காரர்கள் லாபங்களை அனுபவிக்கின்ற ஒரு வாரமாக இந்த வாரம் இருக்கும். ஒரு 4 வாரங்களாக எந்தெந்த விஷயங்களில் உங்களுக்கு தடைகள் இருந்ததோ, தயக்கம் இருந்ததோ அந்த விஷயங்கள் அனைத்தும் எப்போது தடைகள் நீங்கி உங்களுடைய தயக்கங்களும் விலகி அதை ஜெயித்து காட்டுகின்ற வெற்றியோடு நீங்கள் ஒரு வெற்றி வீரனாக இருக்கின்ற ஒரு வாரமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் இருக்கும். ராசிநாதன் வலுவாக இருப்பதால் எதையும் உங்களால் ஒரு சாதித்து காட்ட முடியும். முக்கியமாக ஒரு புத்திசாலித்தனத்தை ஒரு முதலீடாக கொண்டு தொழில் செய்கிறவங்க, சுய தொழில் பண்ணுறவங்க, இதுவரைக்கும் ஒரு தொழில் விஷயங்கள் வேலை விஷயங்களில் தடை இருந்தவர்கள், சொந்த வாழ்க்கையில் கொஞ்சம் மனசஞ்சலத்துக்கு உள்ளானவர்கள், வாழ்க்கையில் கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் இருந்த அவ்வளோ பேருக்கும் இந்த வாரத்திலேருந்து ஒரு நல்ல திருப்புமுனைகள், நல்ல விதமான ஒரு அமைப்புகள் கிடைச்சி இந்த வாரம் உங்களை சந்தோஷத்தில் இருக்க வைக்கிற ஒரு வாரமாக கண்டிப்பாக இருக்கும்.